அனைவருக்கும் வணக்கம். நேற்றுக்கு ஒரு தரமான சம்பவம் நடந்திருக்குங்க. இந்த சம்பவத்தை கேட்டீங்க அப்படின்னா இப்படி ஒரு சம்பவமா இப்படி ஒரு சம்பவமா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டு ஆச்சரியப்பட்டு போயிடுவீங்க. உலகத்தில் இப்படி ஒரு சம்பவம் நடந்ததே இல்லை, தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியாவில் இல்லை, எங்கேயுமே நடந்ததில்லை. இப்படி ஒரு சம்பவமா அப்படின்னு சொல்லி நீங்களாம் வந்து அப்படியே ஒரு மாதிரி எக்ஸைட் ஆயிடுவீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அப்படி ஒரு சம்பவத்தை நேற்றுக்கு வந்து தாவேக்கனவர் வந்து பண்ணியிருக்கேங்க பண்ணியிருக்காங்க. என்ன சம்பவம் அப்படின்னு தானே கேட்குறீங்க. காவலர் கையை கடிச்சு வச்சுட்டாங்க. என்ன சம்பவங்க? காவலர் கையை பிடிச்சி என்ன பண்ணிட்டாங்க? கடிச்சு வச்சுட்டாங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவங்க. இந்த சம்பவத்தை நாம் தமிழர் கட்சிக்காரங்க நீங்கள் செய்ததுண்டா சொல்லுங்க? செய்ததுண்டா? காவலர் கையை யாராவது கடிச்சு வச்சதுண்டா? எங்கால் கடிச்சு வைப்பாண்டான்னு அந்த வீடியோலாம் பாருங்களேன். அப்படியே காவலர் வந்து இந்த பையனை வந்து இது பண்ணிருக்கிறாரு. உடனே ஜோம்பிஸ் வந்து அந்த கழுத்தை கடிக்கும் பாருங்க, அப்படியே ஜோம்பிஸாக மாறி மனிதன் அப்படியே ரத்தத்தை குடிக்கும் பாருங்க. அதே மாதிரி இந்த பையன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தடுத்த அந்த போலீஸ் தடுப்பை மீறி போக பார்க்குறாரு. போலீஸ் தடுத்த உடனே தடை அதை உடை அப்படிங்கிற அளவுக்கு போலீஸ் கையை பாஞ்சு எல்லாம் கையில் இது பண்ணுவாங்க அடிக்கணும்னா. இருந்தாலும் என்ன பண்ணுறாப்புல ஜோம்பி மாதிரி ஆ அப்படின்னு தன்னுடைய அகண்ட வாயை கொண்டு போய் போலீஸ் கையில் வாயை வச்சு கட்டி சரியான கடி போலீஸ்க்கு. அப்போது ஒரு மிகப்பெரிய விஷயம் நடந்திருக்கு. சரி, என்ன விஷயம்டா அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கக்குள்ள இந்த மாதிரி தருமபுரி மாவட்டம் பாலக்கோட்டில் வந்து மதுபான கடையை வந்து மூட சொல்லி ஒரு போராட்டம். அதாங்க மணமகிழ் மன்றம் இருக்கு இல்லையா, மணமகிழ் மன்றம் அப்படிங்கிற பேரில் தெரியும், அங்கே பெண்கள்லாம் அந்த சரக்கு எல்லாம் வந்து பண்ணிருக்காங்க. அப்போ நாங்கள் மூடுவோம், பாலக்கோட்டில் வந்து இது இருக்கக்கூடாது, பெண்களுக்கு இது வந்து இதாக இருக்குது அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு போராட்டம் வந்து பண்ணுறாங்க. இது யாரை பார்த்து காப்பி அடிக்குதுன்னா அப்படியே நாம் தமிழர் கட்சியை பார்த்தா காப்பி அடிக்கிறது. இந்த ஒரு செய்தியை வந்து பாருங்களேன். மூடிய நாத்தாகவனர் கன்னியாகுமரி இரணியில் ப இரணிய பகுதியில் செயல்பட்டு வந்த டாஸ்மாக் கடை இழுத்து மூடிய நாத்தாகவனர் சொல்லி நாம் தமிழர் கட்சி நேராக போய் அந்த போலீஸ்காரங்க அந்த தடையெல்லாம் அடித்து உடச்சி நம்ம எப்படி அந்த பேரிகையெல்லாம் இது பண்ணிட்டு நம்ம ஆளுங்க உள்ளே பூந்து, ஏன்னா நம்ம ஆளுங்க பல முறை போலீஸ்கிட்ட வந்து கோரிக்கை வச்சுக்கிட்டே இருக்காங்க, இதை மூடுங்க மூடுங்கன்னு, மூடலை. அதுக்கப்புறம் நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய குளச்சல் நாம் தமிழர் கட்சிக்கு வந்து கவுன்சிலர் இல்லைன்னு சொல்கிறாங்க இல்லை, ஆனால் நாம் தமிழர் கட்சி கவுன்சிலர் இருக்காங்க. அந்த கவுன்சிலர் தலைமையில் தான் என்ன அந்த வந்து இரணியத்தில் அடித்து உடைக்கப்பட்டிருக்கு. அந்த உடச்சி அந்த டாஸ்மாக்கை மூடியிருக்காங்க. இந்த செய்தியை சேர்த்து சொல்லிடுவோம். ஜான்சி சோபாராணி அப்படிங்கிறவங்க நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க. இந்த குளச்சல் தொகுதியில் கப்பிரை அப்படிங்கிற கப்பி அறை அப்படிங்கிற இடத்துல வந்து இவங்க ஒரு கவுன்சிலராக இருக்காங்க. நாம் தமிழர் கட்சியை மட்டும்தான் ரூபாய் இருபத்தி நாலு லட்சத்தை கொடுத்து, எப்படிங்க நாம் தமிழர் கட்சி கவுன்சிலர் இருபத்தி நாலு லட்சத்தை கொடுத்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த ஸ்கூல் இருக்குது, அந்த ஸ்கூலை வந்து இவங்க சொந்த பணம் இருபத்தி நாலு லட்ச ரூபா கொடுத்து அந்த ஸ்கூலை வந்து ரெடி பண்ணி கொடுத்து இந்தியாவில் சிறந்த கவுன்சிலர் அப்படின்னு சொல்லி பேர் வாங்கியிருக்காங்க நம்ம மக்கா சோபா ஆன்சி சோபா ராணி. எப்படிங்க ஒரு கவுன்சிலர் இல்லைடா எங்கள் கட்சிக்கு அப்படின்னு சொல்லி ஒரு அம்மா வந்து கிராப் வெட்டிக்கிட்டு சொல்லிச்சு பார்த்தீங்களா, தவெக தற்குறி. ஏன் தவெக தற்குறிங்கன்னா இதுதான் நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய அக்கா சோபா ஆன்சி ராணி வந்து அந்த வேலையை வந்து செஞ்சாங்க. இறையத்தில் இருக்கிறத அதை அடித்து உடைச்சாங்க. இப்போ இவனுக்கு என்ன பண்ணிட்டாங்க, நம்ம அதே மாதிரி பண்ணுவோம், ஆ மணமகிழ் வச்சுருக்கீங்களா தர்மபுரியிலையா பாலம் விட்டுருவோமா, நாங்கள் யார் தவெக டிவிகே டிவிகே அப்படின்ட்டு போகிறாங்க.
இப்போ நம்மளும் போனோம், போலீஸ்க்கு வந்து தள்ளுமுள்ளு நடந்துச்சு. ஆனால் நம்ம போலீஸை வந்து தாக்கலை. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா போலீஸை தாக்குறாங்க. போலீஸ் வந்து வழி விடலை. இந்த படத்தை பாருங்கள், வழி விடலை. அப்போது மீறி வந்து அப்படியே ஒருத்தர் போகிறார், சரி போயிட்டார். அப்போ ஒரு இடத்துக்கு மேலே போனால் போலீஸ் வந்து சூழ்ந்து நின்றுறாங்க. ஒரு இவ்வளோ தூரத்தில் இருக்குது, அதை ஒரு தடுப்பு மாதிரி இந்த கையை கடிச்சு வச்சாப்புல அந்த ஆள் பேர் ஜெமினி. அந்த ஆள் என்ன பண்ணுறாப்புலன்னா டபார்னு ஏறுறாப்புல மேலே. எப்படிங்க மேலே ஏறி அந்த பக்கம் குதிக்கிறான். பழக்க தோசையில் மரத்தை ஏறி மரத்தில் ஏறிய பழக்கப்பட்டப்புல, போஸ்ட் மரத்தில் ஏறிய பழக்கப்பட்டப்புல பழக்கப்பட்டப்புல அப்புறம் Vijay வந்து வானம் தான் வானத்தில் எதில் ஏறி பழக்கப்பட்டவங்க என்ன ஆகுதுன்னா உடனே மேலே ஏறுறான். உடனே போலீஸ்காரங்க வந்து தடுக்கிறாங்க. தடுத்த உடனே என்னைய நீ வந்து தடுப்பியா அப்படின்னு சொல்லி ரொம்ப டென்ஷன் ஆகிறாப்புல. அவருக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரில. நம்ம எப்படியாவது இதை வந்து அடித்து உடைக்கணுமே அப்படின்ட்டு போலீஸ் தடுக்க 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 போலீஸ் அவங்க வேலையை தான் பார்க்குறாங்க. பாதுகாப்பு கொடுக்கணும், சட்ட ஒழுங்கு எதுவும் சீர்கட்டக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பார்க்குறாங்க. இவர் சும்மா இருப்பாரா? இவர் யார்? Vijayயுடைய ஒரு போர் குணத்தை இவர்கிட்ட வந்து இருக்கும் இல்லையா? Vijay வந்து என்ன பண்ணுவார்? போலீஸ்கிட்ட வந்து அந்த கத்தி படத்தில் அடி வாங்கிட்டு ஆடு கத்துவார்ல, அது மாதிரி போலீஸுனா விட்டுருவோமா? ஆ, நாங்கள் போலீஸே எதிர்ப்போண்டா, போலீஸ்ட்டு எது போலீஸ்ட்டு அடி வாங்கி ஜட்டியோட உட்காந்தா கூட உட்கார வந்து நாங்கள் சும்மா இருக்க போகிறதில்ல அப்படின்னு என்ன பண்ணிட்டாப்புல ஜெமினி வாயை கடிச்சு வச்சுட்டா, வாயை நீட்டி வேலையை காமிச்சிட்டாப்புல. என்னங்க பிடிச்சி கையை கடிச்சு வச்சுட்டாப்புல. அதாவது ஜோக் சப்பாட்டு. இந்த தவெக கும்பல் வந்து எதுக்கு தற்குறி கூட்டம், எதுக்கு வந்து இவங்கள மாதிரி ஒரு கேடு கெட்டவங்களே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் அப்படின்னா இதுதான். போகிறோமா ஒரு போராட்டம் பண்ணாங்க, நாம் தமிழர் கட்சி அந்த போராட்டம் பண்ணுறாங்க, போலீஸை வந்து மீறுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. அப்போ ரெண்டு பேர்த்துக்கு சலசலப்பு ஏற்படுதுன்னா அது சும்மா லைட்டாக தள்ளு முள்ளு அவ்வளோதான் இருக்கும். இவனுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா கொடூரமாக இருக்கானு, கொடூரத்தோட உச்சா போய் போலீஸ் கையை பிடிச்சி கழிச்சு வைக்கிறாங்கன்னா இவங்க எந்த அளவுக்கு கேவலமானவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லி பாருங்க. ஒன்றும் இல்லைங்க, இப்போ இவ்வளோ கூட்டத்தோடு இவங்க வந்து போகிறாங்க. நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். இதே மாதிரி தான் கரூரில் ஒரு சம்பவம் நடக்குது. Vijay வந்து வர்றாரு, Vijay வந்து வந்த ஒரு வர்றாரு. ஆல்ரெடி நிறையா கூட்டம் இருக்குது. அந்த வானத்தை வந்து எம்ம வானத்தை வந்து உள்ளே விட்றாரு. பின்னாடி ஏழு காரு, முன்னாடி ஏழு காரு, மொத்தம் பதினஞ்சு இருபது காரு எம்ம வானத்தை உள்ளே விட்டோடனே கூட்டன்சல் ஏற்படுது. அப்போ வந்து ஒருத்தன் மேலே ஒருத்தன் இடிச்சுட்டு சாகுறான். அப்போது அதெல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் இப்போ தான் நம்மளுக்கு பார்க்கக்குள்ள என்ன தெரியுதுன்னா, இவனுங்களே எனக்கு வந்து இந்த ஒரு சினாரியோ பார்க்கக்குள்ள இந்த ஃபுட்டேஜில் என்ன தோணுச்சுன்னா, ஒருவேளை இந்த தவெக கும்பலே தறிகெட்ட கும்பல், இவங்களே ஏன் அதை வந்து ஏற்பாடு பண்ணி பண்ணியிருக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா அந்த போலீஸை பாஞ்சு கடிக்கிறாங்களே, அப்போ Vijayயை வந்து பக்கத்தில் பார்க்க விடலை அப்படின்னு சொல்லி எப்படியாவது Vijayயை பக்கத்தில் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி இவங்க என்ன வேணால் பண்ணலாம். இவனுங்க இந்த ஜெமினி போன்றவர்கள் இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க அந்த இதில் ஏறுறாங்கன்னா அப்போது இவங்களுடைய கேவலமானவங்க இவங்க தான். அதில் அந்த இது மேலே ஏறுறாப்புல சிரிச்சுக்கிட்டே நம்ம பேசுகிற மாதிரி இருக்குது. ஆனால் அதில் வந்து ஒரு உள்ள அர்த்தத்தை வந்து நல்லா பாருங்கள், இவனுக்கு எவ்வளோ ஆபத்தானவன்னு பாருங்கள். அந்த கரூரில் அப்படியே அந்த ஒரு ஆஸ்பிரா சிட்டி மாதிரி இருக்குது, ஒரு கூரை மாதிரி இருக்குது, கட்டையை உடச்சிக்கிட்டு மேலே வந்து ஏறுறாங்க. அப்போது அது மாதிரி வந்து அங்கே இருக்கிற ஜென்ரேட்டரு ரூமு, அந்த வீடு எல்லா பக்கத்தில் இருக்க வீட்டு மேலே ஏறுறானுங்க. ஒரு ஃபுட்டேஜ் கூட வெளியே வந்துச்சு. ஒரு கடை, அந்த கடையில் வந்து மேலே வந்து அந்த ஸ்லாப் மாதிரி இருக்கும்ல, அந்த மேல் ஸ்லாபு கீழே அடித்து உளுந்து உளுந்து உடையுது.
அப்போ இவங்க எவ்வளோ தூரம் வந்து ஒரு மோசமானவங்க, ஒரு கேடுகெட்ட கும்பலை அப்படின்னு சொல்லி பாருங்க. அந்த கேடுகெட்ட கும்பலை நம்ம வந்து பேசினா நம்ம வந்து திமுகவோட பினாமி அப்படின்னு அவங்களே இது பண்ணிக்கிறாங்க. நம்ம திமுகவை சப்போர்ட் பண்ணுறோம். அந்த ரமேஷ் சொன்னார் பாருங்க, தற்குறி தற்குறி, இதுக்கு பேர் என்ன தற்குறி தற்குறி. நாற்பத்தோரு பேர் இறந்து போயிருக்காங்க. எதனால இந்த மாதிரி நீங்கள் அராஜகம் பண்ண போய் தான் திருப்பி அதே அராஜகம். இவங்களால வந்து மக்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் இருந்துச்சு. அப்புறம் தாவேக்காரங்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் இருந்துச்சு. நாற்பத்தோரு பேர் இது பண்ணாங்களா, பாதுகாப்பு இல்லாமல் இருந்துச்சு. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா போலீஸுக்கே பாதுகாப்பு இல்லாமல் போயிடுச்சு. யாருக்கு? போலீஸுக்கே பாதுகாப்பு இல்லாமல் போலீஸை கடிச்சு வைக்கிறாங்க. தற்குறி கூட்டம், ஜோம்பி கூட்டம். இது எதுக்கு Vijay வந்து அந்த ஒய் ப்ளஸ் ஜெட்டு ப்ளஸ் பாதுகாப்பு வாங்கியிருக்காருன்னு இப்போ தான் நம்மளுக்கு தெரியுது. ஏன் Vijay வந்து பாதுகாப்பு வாங்கி வச்சுருக்காருன்னா இதுக்கு தான். நம்ம பார்த்தா மதுரையில் மாநாடு நடக்குது, Vijay வந்து அந்த வாக்கிங்கில் வந்து வர்றாப்புல. உடனே அதுக்கு இவங்க மேலே ஏறிடக்கூடாதுன்னு தான் கிரீஸை தடவிருக்காங்க. அந்த கிரீஸை என்ன பண்ணுறாங்க, கிரீஸ் தடவிருக்காங்கன்னு சட்டையை கழட்டி அந்த கிரீஸை தொடச்சிட்டு மேலே ஏறி போய் Vijay பார்க்கலாம், Vijay அண்ணான்ட்டு போகிறாங்க. உடனே அங்கே இருக்கக்கூடிய பவுன்சர் அப்படி தூக்கி எரிச்சாரு பாருங்க. அப்போ இவனுக்கு வந்து எவ்வளோ கேவலமானவன்னு பாருங்க. போகக்கூடாது அந்த இடத்துல, வேணாம், அது அந்த அட்டூழியம் பண்ணக்கூடாது, நம்ம என்ன வேலைக்கு வந்தோமோ அதை மட்டும் தான் பண்ணணும், அட்டூழியம் பண்ணக்கூடாது, பொது சொத்தை வந்து சேதப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு சிந்தனையே இல்லாமல் போய் Vijay பார்க்க போய் தூக்கி எறிஞ்சாங்க. அதனால தான் Vijay ஒய் பாதுகாப்பு மற்றவங்கள்ட்ட வாங்கலை, இவங்க ரசிகர் நம்மளை கொன்றுவானுங்க. ஏன்னா இப்போ போலீஸே போலீஸ் கையில் லத்தி இருக்குது, போலீஸ் ஐம்பது நூறு பேர் இருக்கிறாங்க, அவங்களே இப்படி பண்ணுறாங்கன்னா அப்போ நார்மலான ஆளுகளை இவனுக்கு என்னென்ன பண்ணுவானுங்க அப்படிங்கக்குள்ள நம்மளுக்கு வந்து பயமாக இருக்குது. இவங்களை பார்த்தாலே பயமாக இருக்குது. ஒரு ஒரு மக்கள் மன்றம் நடக்குதுன்னா அங்கே கருத்து பதில் கருத்து கருத்து பதில் கருத்து எல்லாம் பேசுவாங்க. ஆனால் இவனுங்க என்ன பண்ணுறாங்கன்னா அட்டூழியம் பண்ணுறாங்க. அட்டூழியம் பண்ணி சாட்டை பேசக்கூடாதுங்கிறாங்க. எந்த இடத்துக்கு போனாலும் ஒழுக்கம் இல்லாமல் நடந்துக்கிறாங்க. இப்போ அதில் உச்சபட்சமாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா போலீஸ்காரர் கையை கடிச்சு கையை கடிச்சு விட்ருக்காங்க. இந்த ரசிகர்களை வச்சுட்டு தான் Vijay என்ன பண்ணுறாரு, தற்கொலை கூட்டத்தை வச்சுக்கிட்டு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல நாங்கள் தான் ஜெயிக்க போகிறோம், எங்களுக்கும் தி திமுக தான் போட்டின்னு சும்மா வாயில் உதாறு விட்டுக்கிட்டு பனையூர் பனையார் பனையூரில் வந்து படுத்துக்குவார். இவனுங்க தெரு தெருவா தெரு தெருவா எல்லாத்தையும் அடித்து சேதப்படுத்திருக்காங்க. எந்த கூட்டத்துலையாவது செருப்பு கடந்திருக்காங்க டஜன் டஜனா? ஏதாவது ஒரு கட்சி கூட்டம், நாம் தமிழர் கட்சி கூட்டத்தை எடுத்துங்க, ஏதா எவ்வளோ பேர் கூடி கலையிறாங்க. நேற்று கூட சாதி வாரி கணக்கெடுப்பு, பஞ்சம நிலம் மீட்பு, தேவேந்திர வேளாளர் பட்டியை வெளியேற்றத்துக்கு உண்டான ஒரு மாபெரும் பொதுக்கூட்டம் நடக்குதுங்க. செம்ம கூட்டம் வந்துச்சு. ஒரு செருப்பாவது அந்த இடத்துல இருக்குதா? ஒரு சேராவது உடையுதா? ஒரு பொது சொத்துக்காவது ஏதாவது பங்கம் வந்திருக்கா? ஆனால் இவங்க போகிற இடமெல்லாம் பொது சொத்து உடையுது, எல்லாம் உடையுது, செருப்பு கிடக்குது, அந்த இடம் நாசியாது. இவனுங்க ஆபத்தானவர்கள், தமிழக அரசியலில் இவனுங்க ஆபத்தானவர்கள். இதை வந்து மக்கள்கிட்ட போய் பரப்புங்க. இந்த தற்குறி இந்த தற்குறிகளை வழிநடத்துகிற Vijay இருக்கார்ல, Vijay அதை விட ஆபத்தானவர் அப்படிங்கிறத மக்களை போய் பரப்புங்க. இந்த செய்தி, இந்த கடிச்சு வச்சிருக்க செய்தி இருக்குல்ல, கேவலத்தோட உச்சம், சோம்பி கூட்டம் தான் அவங்க அப்படிங்கிறது இப்போ கன்ஃபார்ம் ஆயிடுச்சு மக்களே. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.